அன்னகாம்.
ஆங்கிலமெல்லாம் பேசுகிறாரு.
எம் கருத்தவேல் மகன்.
கருத்த
கருத்தவேல்.
வேல் வேல்.
கருத்தவர்.
கருத்த வேல்.
கருத்த வேல். கருத்த வேல்.
கருத்தவேல் மகன் சன் ஆஃப் அன்னகாம். என் பேர்.
இவர் பேர் வந்து கருத்தவேல்.
அறிஞர் அண்ணா பேர்.
அவங்க அப்பா பேரு கருத்தவேல்.
கருத்தவேல் மகன்
அன்னகாமு.
சன் ஆஃப் அன்னகாம்.
அன்னகாம். அன்னகாம் இவர் பேர். வயசு எவ்வளவு வரும் சொல்லுங்க.
140 ஆகுது.
140 வயசு ஆகும்னு அவர் சொல்றாரு.
நம்ம பண்ற ஆளு ஒருத்தரும் இல்லை. இல்லை, எதுமா பிறந்தாலும் கூட.
சரி.
சாமி யார் கண்டுபிடிச்சது?
எதிர்ப்புக்கு வார வந்த ஓட்டாச்சு.
இந்த சாமி யாரையா கண்டுபிடிச்சது?
இந்த கோயில் வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது?
இது வந்து
உங்களுக்கு முன்னாடியே.
எனக்கு முன்னாடியே வந்தது. எடுத்ததில் கிழக்கு பக்கம் இருக்கிறது. நான் புள்ள வரத்துக்கு வாங்கினது மேற்கு பக்கம் ஏற்றால உயரமாக இருக்கு. புள்ள வரத்துக்கு வாங்கினது மேற்கு பக்கம் இருக்குது.
நீங்கள் வச்ச சிலை.
ஆமாம்.
மேற்கு பக்கம்னா
ஆமாம், ஏன் சம்பாதிச்சா கிழக்கு பக்கம் இருக்கிறது வள்ளி கிழக்குல எடுத்தது அது. ஆமாம்.
வைத்தியமெல்லாம் பார்ப்பீங்க, செடியெல்லாம் பிடிக்கும், வைத்தியெல்லாம் பார்ப்பீங்கல்ல? வைத்தியமெல்லாம் பார்ப்பீங்களா?
மூலிகை மூலிகை.
சோழ போட்டா அது ரெடியாக இருக்கும். ஆமாம்.
அம்மா, நீங்கள் சின்ன வயசுல எங்கே என்ன சாப்பிட்டீங்க?
கிழங்கு வள்ளி.
கிழங்கு.
செவ்வள்ளி.
வீடு படுக்கிறதுக்கு வீடு
கட்டி விட்டுருக்காங்க.
அங்கே இருக்குது.
இல்லை இல்லை, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது.
இந்த புடவை.
இந்த புடவுல.
கண்டபுரம் ஜமீன்தார் கூட இருப்பேன். ஆமாம், கண்டபுரம் பாட்டி அவர்.
ஆமாம், கண்டமனூர் ஜமீன்தார். அப்போ அங்கே வருவார் அவரு?
இங்கேதான் வந்துருக்காரு.
சரி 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 சரி.
நம்மளை கணக்க சுத்தமான ஆளாக இருந்தார்.
ம், ம்,
பிறகு என்ன அவர் தடம் பண்ணி இது இல்லை.
பாதை போட்டது அவர் தான்.
இது வரைக்கும் இந்த மொழி தான் இருக்கு. இந்த கை இல்லை, மூக்கு இல்லை, ஒட்டை பத்தாரு, குப்பை வச்சுருக்காங்க. அப்படியே இந்த கால் வரலும் இல்லை.
வரல.
ரொம்ப வச்சுட்டாரா இல்லை அவர் தப்பு பண்ணதுக்காக தண்டனையா?
ஆ, ஆ.
ஏய்யா, அது அவருக்கு கும்பம் வச்சுட்டாங்களா இல்ல அவர் செஞ்ச தப்புக்கு தண்டனையா? அந்த தண்டனை
ரொம்ப வச்சிருக்கு.
இல்ல அவர் செஞ்ச தப்புக்காக சொல்றாங்க தண்டனை.
அவர் என்ன தப்பு?
பெரிய தப்பு தான்.
அது அவருக்கு தான் தெரியும், அவருக்கு தெரியும்.
கண்டா சின்ன ராமன் பெரிய ராமன்
நல்லா கரெக்டாக.
உனக்கால 4 ஆள்.
இல்ல, உங்களை மாதிரி வயசானவங்க எங்கிட்ட சொல்லிருக்காங்க, அவர் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, அதனால அவர் தண்டனை வந்து அனுபவிச்சாரு.
பெண்கள் மேல பெரிய அவசாரி. ஆள் ஆளாக.
ஜமீன்தார்னா தப்பு பண்ணாம இருப்பார்.
முதல்ல ஆள் ஆளாக.
இல்ல, அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தண்டனை அவர் தான் அனுபவிக்கிறாரு. அதனால தான் இங்க வந்து பூசாரிட்ட இங்க வந்து கேட்டாதான் சொல்றாரு. நான் அடுத்து என்ன பண்ணணும், என்னால முடியல. அவருக்கு வந்து கை காலெல்லாம் பூரா குஷ்ட நோய் மாதிரி வந்து வந்துருச்சு.
அதான் சொல்றாங்க.
அப்படியே பிறந்த பிறவையோட ஓடிக்கிறான். அந்த கடாட்டை படத்துக்கு விட்டு தண்டந்தம்மன் கோயிலுக்கிட்ட போக தங்கத்திலே பட்டு தீரும். அப்போ நம்ம ஜமீன்தார்கிட்ட போய் சொல்லண்டு போக அண்ணன் கிறுக்கு தொடங்கி சாமி போய்.
அப்ப இவரெல்லாம் ஜமீன்தாரெல்லாம் பார்த்துருக்கோம். அப்ப அதுக்கு முன்னாடியே இவங்க மூதாதையர்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க.
அதான், அந்த புடை இருக்குது எல்லாம் கீழே.
ஆமா.
அந்த புடை.
ஆமா.
ஆமா. அந்த புடையில வந்து அவர் உள்ள, அப்ப இதுல உள்ள நிறைய பாம்புகள் இருக்குமா உள்ள. இப்பதான், இப்ப இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்க அங்க வீடு போட்டு குடியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இல்லை, நான் சின்ன பிள்ளையில வரும்போதெல்லாம் இல்லை.
நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இல்லையே.
வீடு அதுக்கு பின்னாடி தான் போட்டிருக்காங்க.
ஆமா, இப்ப யார் இருக்குது?
அதுல போட்டது இப்ப இல்லை, யாரும் இல்லை. இவங்க தான் போட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இல்லை. ஆமா, இப்ப இல்லை. ஆமா, இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து இப்ப இவருக்கு வந்து எல்லாமே விஷயம் பூரா தெரியும். ஆனா இவர் சொல்ல
நீங்க அப்புறம் தான் தமிழ் தான் பேசுனீங்களா?
இந்த படி கட்டுற போது சிமெண்ட் சமைப்பேன். இந்த பயில
இது மண்ணில் வெட்டி விட்டுருந்தாங்க. இப்போ இது சிமெண்ட் ஆக்கி படி போட்டிருக்காங்க. இதுல ஒரு கட்டடம் கூட இல்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கட்டடம் கூட இதுல இல்லை.
நான் வந்திருக்கேன். நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
மண் தரை.
பட்டி பழனி இந்த முறைப்படி அந்த பெரிய படியோட அவங்க நட்டுக்கிட்டாங்க. அந்த கம்பி இருக்குது, அதுலேருந்து பழனியாண்டி கொடுவார்பட்டி சாமி.
ஆமா, ஆமா, ஆமா.
கொடுவார்பட்டி.
பழனியாண்டி அவர் பேர். அதுல போட்டிருக்கும், மேல போனீங்கன்னா.
இப்ப கண்டமனூர் ஜமீன் இருந்து எத்தனை வருஷம் ஆகும்?
இப்போ அவரு இறந்து இப்போ 40 வருஷத்துக்கு குறை இல்லாம இருக்கும்.
கூட இருக்கும்.
கூட இருக்குமா?
அப்ப உங்களுக்கு வயசு எவ்வளவு?
இல்லைங்கய்யா, அதை சொல்லல அவரு. ஜமீன்தாரு இறந்து எத்தனை வருஷங்கள் ஆகும்?
100 ஆகும்.
100 வயசு ஆகும்.
100 ஆகும்.
இல்ல, இல்ல, அவர் வயசை கேட்கலைங்கய்யா. அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆகும்?
அவர் செத்து எத்தனை வருஷம் ஆகும்? செத்து எத்தனை வருஷம் ஆகும்?
எனக்கு 140 ஆகும்.
உங்களுக்கு வயசு இருக்கு. அவர் எப்ப செத்தாரு ஜமீன்தாரு?
அவரு 50 வயசுல ஆச்சு.
அவருக்கு 50 வயசு இருக்கும் போது.
50 வயசுல எல்லா சேட்டையும் பண்ணிட்டாரு.
மூணு
ஆ, ஆ, ஆ.
இல்லை, அவர் உங்களை காட்டி வயசு கம்மியானவரா மூத்தவரா? உங்களுக்கு அவர்?
அவர் மூத்தவர்.
அவர் மூத்தவர்.
இல்லை, இப்போ மூத்தவர்னா அப்போ
மூத்தவர்.
இங்கே சொல்லியிருப்பாங்களா அவர் எப்போ செத்தாரு?
ஊட்டி வளர்த்தது அவர்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் இறந்து 40-45 வருஷம் இருக்குன்னு சொன்னாங்க.
அப்போ அவருக்கு 50 வயசுனா அவருக்கு 90 வயசு தான் ஆகுது. இவரை விட மூத்தவர்னா இவர் 140 வயசு.
அதான் அதைத்தான் நான்.
அவர் கரெக்ட் இல்லை, அது தெரியல, நான் மறந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அதான் தெரியல.
அவர் செஞ்ச சேட்டைக்கு அது வந்து இவங்க கொடுத்த தண்டனை. அப்போ இவங்க வந்து இங்கே இந்த கோயிலோட பூசாரி வந்து பலியர் தானே?
பலி.
பலியர்.
ஓ, பலியர் தான், ஆமாம்.
இவங்க தான் இப்போ பூசாரி.
சரி.
அப்போ இவங்க தான் உங்களுக்கு தண்டனையை சொல்லியிருக்காங்க, இவ்வளோ நாளுக்குள்ள நீங்கள் சாக போகிற.
இல்லை, அப்படி என்ன பொம்பளை சோக்கு?
ஆமாம், பெண்கள் விஷயம்தான். எந்த வீட்டில் ஒரு சாதாரண வீட்டில் ஒரு பெண்கள் பூர்த்தி ஆனாலே அவர் தான் ஃபஸ்ட்டு அனுபவிப்பார்.
ஆ ஆ பரவ.
அவர் தான் அனுபவிக்கணுமா. அதை கொண்டு வந்து விடலைன்னா அவர் அடியாளுகளை வச்சு தூக்கிட்டு போயிடுவார்.
சரி, இவங்கள இங்கே இருக்கவங்கள?
அவர் ஜமீன்.
அது இந்த ஏரியாவிலையா இல்லை பளியர்களாவா?
அவர் தனியாக அவங்களுக்கு அதுக்குன்னு ஆள் வச்சிருப்பாரு.
இல்லை இல்லை, எந்த
இந்த கண்டமனூர் ஜமீன். இந்த கோயிலுக்கு உரிமைப்பட்டவர் அவர். அவர் தான் இதில் பாதையை கண்டுபிடிச்சு இந்த சாமி உருவாக்க சொன்னவர்.
போயிட்டாரு வண்டியில் அவர்.
அவரு அவ்வளோ பெரிய சேட்டை பண்ணியிருக்காரு. அவங்கள யார் ஜமீனை வந்து யாருமே நல்ல மனுஷன்னு சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு யாருமே நல்ல மனுஷன் சொல்லல. அவர் இவர்தான் நல்ல மனுஷன் சொல்றாரு.
இல்லை, இவர் கூட.
இல்லை, இவர் அதில் அனுபவிச்சிருக்காரு. அனுபவிக்காமல இல்லை, இவர் அனுபவிச்சிருக்காரு. இவங்களே வந்து பூசாரி, இவங்க தானே பூசாரி, இவங்களே வந்து மிரட்டிருக்காரு அவர். இவங்களே வாக்கு உறுதியை கொடுத்துருக்காங்க அவருக்கு.